அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே மனிதர்களுடைய இயல்பை நான் எப்படி அமைத்திருக்கிறேன் என்று விரிவாக சொல்வதற்கு முன்னால் மனிதனை எப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டலில் படைத்திருக்கிறேன் என்பதை பற்றி அல்லாஹ் நிறையவே என்ன செய்கிறான், சொல்லுகிறான். குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்றான், வலகது லகது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம். நாம் மனிதனை ஒரு அழகான சிறந்த வடிவமைப்பில் என்ன செய்திருக்கிறோம், படைத்திருக்கிறோம். இது வெறுமனே உடல் அமைப்பை மாத்திரம் சொல்லவில்லை, இது வெறுமனே உடல் அமைப்பை மாத்திரம் சொல்லவில்லை. எல்லா விதத்திலும் நான் என்ன செய்திருக்கிறேன், மனிதனை ஒரு சிறந்ததற்கு சார்பாகத்தான் அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், படைத்திருக்கிறான். ஒன்று. இன்னொரு இடத்துல அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. அல்லாஹு தாலா இந்த உள்ளத்திற்கு ஒரு இல்ஹாமை கொடுத்திருக்கிறான், ஒரு உணர்வை கொடுத்திருக்கிறான். அது என்ன, எது நல்லது எது கெட்டது என்கின்ற அந்த சக்தியை அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், கொடுத்திருக்கிறான். இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய உச்சகட்ட கெடுதியை அடைந்தவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மோசமானவனாக இருந்தாலும் சரி, நல்லதுதான் சரி கெட்டது தவறு என்று ஜட்ஜ் பண்ணக்கூடிய மனோநிலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் எப்படி படைத்திருக்கிறான், இதான் மிக முக்கியமான ஒரு இடம். என்ன, இந்த உள்ளம் வந்து கெட்டதை விரும்புகிறது, சில பொழுதுல நல்லதை வெறுக்கும், சில பொழுதுல கெட்டதை கூடுதலாக என்ன செய்ய விரும்பும், நல்லதை வெறுக்கும். ஆனால் ஜட்ஜ் பண்ணக்கூடிய தீர்ப்பு சொல்லக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எப்படி தெரியுமா? நல்லது தான் சரி, கெட்டது தவறு, மோசமானது தவறு என்று உள்ளம் என்ன செய்து சொல்லு. இதற்கு நம்ம யாரும் சொல்ல எங்கள்கிட்ட வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லாமலேயே கெட்டவைகள் தவறானவைகள் என்றதும் நல்லவைகள் சரியானவைகள் என்கின்ற அந்த தீர்வு நாம் என்ன செய்கிறோம், உள்ளத்தால் எடுத்துக்கொள்கிறோம். இந்த உணர்வை நாம் மனிதர்களுக்கு கொடுத்திருக்கோம். ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. அல்லாஹ் தாலா எப்படி சொல்கிறான், ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. இந்த உள்ளத்துக்கு ஒரு இல்ஹாமை நான் கொடுத்திருக்கிறேன், நல்லது எது கெட்டது எது என்பதை அந்த மனதுக்கு தெரிகின்ற அமைப்பில் ஒரு இல்ஹாமை நான் என்ன செய்திருக்கிறேன், கொடுத்திருக்கிறேன். அப்ப இந்த உலகத்தில் எவ்வளவு ஒருவன் கெட்டு போனாலும் சரி, நல்லது என்பது சரிக்கு அடங்கும், கெட்டது தவறு என்பதில் அடங்கும் என்பதில் யாரும் மாற்றம் இல்லை. அதில் அல்லாஹு தாலா மாற்றம் வைக்கல. இதனால தான் ஒரு மனிதனோடு நம்ம பேச முடிகிறது, இது செய்யக்கூடாது அப்படின்னு பேச முடிகிறது, இது நல்லதல்ல, இது பொருத்தமானதல்ல அப்படின்னு பேச முடிகிறது. எவனும் கெட்டதை சரியென்று வெளியுலகத்தில் வாதிட்டாலும் உள்ளத்தில் அவனுக்கு அது தவறு என்கின்ற உணர்வு அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். இது அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்கிய மிகப்பெரிய அருள்கள்ல ஒன்று. இதை அல்லாஹு தாலா மிருகங்களுக்கோ மனிதன் அல்லாத படைப்புகளுக்கோ அல்லாஹு தாலா கொடுக்கவில்லை. அவைகளுக்கென அல்லாஹு தாலா சில இயல்பான அமைப்புகளை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். அந்த அமைப்பில் அதோட வாழ்க்கை என்ன செய்து போய்கொண்டிருக்கிறது. அதுக்கு அது அபிவிருத்தி அதை என்ன செய்ய முடியாது, அடைய முடியாது. நல்லது கெட்டது என்கின்ற அந்த பிரித்தருகின்ற அந்த அம்சம் அவைகளுக்கு கிடையாது.
ஆனால் மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தஆலா அப்படி அல்ல. இது முதலாவது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நம்ம வந்து எப்படி மாற்றப் போகிறோம், எப்படி எமது பலகீனங்கள் என்பதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால என்னதான் மனிதன் சரியானவைகள் தவறானவைகள் கெட்டவைகள் நல்லவைகள் என்று பிரிச்சிட்டாலும் உள்ளம் வந்து இது சரி இது பிழை என்கின்ற அமைப்பில் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆற்றல் என்ன செய்கிறது, உள்ளத்துக்கு இருக்கிறது. அது எவ்வளவு சூழல் அடைஞ்சாலும் சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட பாவத்துக்கு வரைவிலக்கணம் சொல்கிற நேரத்தில் உள்ளத்தை பேசா வச்சு சொல்றாங்க. வல் இஸ்மு மஹா கஃபி சத்ரிக் வ கரிஹ்த ஐயத்தலி அலைஹின் நாஸ். பாவம் என்று சொன்னால் உன் உள்ளத்தை உறுத்தும், மக்கள் அதை பார்ப்பதை நீ வெறுப்பாய், மக்கள் அதை பார்ப்பதை நீ வெறுப்பாய். இது ரெண்டும் கலந்திருந்தால் பாவம். சிலது உள்ளத்தை உறுத்தும், மக்கள் பார்க்கிறத நீங்க வெறுக்க மாட்டீங்க. சிலது மக்கள் பார்க்கிறத நீங்க வெறுப்பீங்க, ஆனா உள்ளத்தை என்ன செய்யாது, உறுத்தாது. இது ரெண்டும் கலந்திருந்தா அது பாவம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து தவறு என்பதை எது தீர்மானிக்குது? உள்ளம். அப்ப உள்ளம் என்பது, மனது என்பது இறைவன் எங்களுக்கு தந்த மிக முக்கியமான பாரிய ஆற்றல்ல ஒன்றுதான் அது. அல்லாஹ் தாலா பாரிய ஆற்றல் ஒன்று உள்ளத்தை வெளிச்சமா வச்சிருக்கிறது. என்ன தவறு செய்து விட்டாலும், எவ்வளவு கெட்டு போய் விட்டாலும், எந்த இடத்தை அடைந்து விட்டாலும் ஜட்ஜ் பண்ணுவதற்குரிய ஒரு டூலை, ஒரு ஆயுதத்தை, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை அல்லாஹ் என்ன செஞ்சு எங்களோட உலக உள்ளத்துல, எங்களோட உடல்ல வைத்திருக்கிறான். அது எங்களை தீர்மானிக்குது, சரி இது பிழை. நம்ம எப்படித்தான் சுயலாபங்களுக்காக எதற்காக மாறிட்டாலும் சரி, உள்ளத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கிறான், அப்படி ஒன்றை வைத்திருக்கிறான், இது சரி என்று சொல்லி. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடங்களில் உள்ளத்தை முக்கியத்துவப்படுத்தி சொல்லியிருப்பதை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப சரி பிழை என்கின்ற அம்சத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு அம்சம் எம்மிடத்தில் இருக்கின்ற வரைக்கும் நாம் திருந்துவதற்கான வாய்ப்பு, எம்மை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது இது என்னத்தை சொல்கிறது. இப்ப அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றா, ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. நாம் அந்த உள்ளத்திற்கு என்ன செய்தோம், அதாவது நல்லது எது கெட்டது எது என்கின்ற இல்ஹாமை கொடுத்தோம். கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, யார் அதனை தஸ்கியா செய்கிறாரோ அந்த அடிப்படையை வைத்து நல்லது கெட்டது சரி பிழை என்கின்ற ஆற்றலை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறானே, இதை வைத்து தன்னை யார் பண்படுத்திக் கொள்கிறாரோ, தன்னை முறைப்படுத்திக் கொள்கிறாரோ அவர் வெற்றி அடைவார். யார் அதில் சட்டை செய்யாமல் அவைகளை சிதைக்கிறாரோ அவர் நாசமடைவார் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது மிக முக்கியமான ஒரு அம்சம். அல்லாஹ் தாலா அந்த இயல்பை தந்திருப்பது, என்னதான் நடந்தாலும் சரி எது பிழை எது என்று தீர்மானிப்பக்கூடிய அமைப்பில் மனிதனை அல்லாஹ் தாலா படைத்திருக்கிறான். இது மிக முக்கியமான ஒரு அம்சம், நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம். மனிதன்ட்ட அது இருக்குது. எங்க போனாலும் இது உலகத்துல மத்தத்தை இல்லாட்டி கூட மனிதன் என்ன செய்கிறது, அந்த ஆற்றல் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா மற்ற மிருகங்கள்ட்டையும் இணையல்கிட்ட என்ன செய்ய அந்த ஆற்றல் இல்லை. எந்த ஆற்றல் அல்லாஹ் கொடுத்திருந்தாலும் டெவலப் பண்ற மாதிரி அல்லாஹ் தாலா மனிதனை வைத்திருக்கிறான். இப்ப கருணை என்று எடுத்துக்கோங்க, இரக்கம் என்று எடுத்துக்கொண்டா மிருகங்கள் மிருகங்களுக்கு இரக்கம் காட்டுது, நம்ம பார்க்கிறோம்.
ஆனால் மனிதனுடைய இரக்கத்துக்கும் அதனுடைய இரக்கத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. எப்படி வித்தியாசம்னு சொன்னால், மிருகம் இரக்கம் காட்டுற நேரத்தில் முதலாவது அதாவது குட்டிக்கோ குஞ்சுக்கோ கூட இறக்கமும், கடைசியாக பிறந்த குட்டிக்கோ குஞ்சுக்கோ குறை இறக்கமும் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே விதமான இறக்கம். ஆனால் மனிதன்ட்டு அப்படி இல்லை, அது டெவலப் ஆகும், குறையும், இன்க்ரீஸ் ஆகும், அதே போல் டிக்ரீஸ் ஆகும், குறையும் கூடும். இது மனிதன்ட்ட இருக்கக்கூடிய ஒரு இயல்பு. மூத்த பிள்ளை கொஞ்சம் கூடுதலாக இறக்கம் காட்டலாம் அவனுக்கு, கடைசி பிள்ளை கொஞ்சம் குறைய என்ன செய்யலாம், காட்டலாம், அதை மாற்றிக்கொள்ளலாம் மனிதனுக்கு. அப்படி அபிவிருத்திக்குரிய தன்மை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். ஆனால் மிருகம் அப்படி இல்லை, முதலா பிள்ளைய விரட்டுறேன், ரெண்டா பிள்ளைய விரட்டக்கூடாது, கடைசியாக அவனை வச்சுக்கிறோம், அப்படியெல்லாம் என்ன செய்யாது, அதுகிட்ட இருக்காது, எல்லாம் சமமாகவே என்ன செய்யும், இருக்கும். எனவே மனிதன் அல்லாஹ் தஆலா அபிவிருத்தி அடைகின்ற அமைப்பில் உள்ளத்தை என்ன செய்திருக்கிறான், படைத்திருக்கிறான். அதே நேரம் ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே உள்ளத்திலே வைத்திருக்கிறான். இது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய முதல் அம்சம். அல்லாஹ் தஆலா அந்த இயல்பு இல்லாமல் மனிதனை படைக்கவில்லை, நல்லதுக்கு சார்பாக அல்லாஹ் தஆலா மனிதனை படைத்திருக்கிறான். அல்லாஹ் தாலா எல்லா இடங்களையும் மனிதன் உணரக்கூடிய அமைப்பிலே அல்லாஹ் தாலா படைத்திருக்கிறான். உணர்ந்து இது சரி இது பிழை என்று அந்த அடிப்படை அல்லாஹ் தாலா வைத்திருக்கிறான். இது மிக முக்கியம். இதனாலதான் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சில நேரங்களில் சரி பிழை என்று தெரிந்தும் பிழையின் பக்கமே சார்ந்து நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கின்றவர்களை அல்லாஹ் என்ன சொல்றான், உலாஇக கல் அன்ஆம், அவர்கள் மிருகங்களை போன்றவர்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். பல்ஹும் அதல், அவர்கள் அதைவிட மோசமானவர்கள் என்றெல்லாம் சொல்றான். என்ன காரணம்? மிருகங்களால மட்டும்தான் வாழ்க்கையுடைய பொது பகுதிகளில் சரி பிழை என்று தீர்மானிக்க முடியாம இருக்கும். மனிதர்களுக்கு அப்படி இல்லை. மனிதர்கள் எல்லா இடங்களையும் இது சரி இது பிழை என்று தீர்மானிக்கலாம். ஆனா மனிதன் சுயலாபங்களுக்காக, உலகத்தில் உள்ள வேறு வேறு காரணங்களுக்காக, தனது ஆசைகளுக்காக என்ன செஞ்சிடறான்னு சொன்னா அந்த பகுதியை அலட்சியம் செஞ்சிடறான். அலட்சியம் செஞ்சா இருந்தும் இல்லாத மாதிரி. அதனால் அவர்கள் யாருக்கு சமம்? மிருகங்களுக்கு சமமானவர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன செய்யறான் சொல்றதை நீங்க பார்க்கலாம். எனவே நம்ம எப்ப தவறு சரி என்று காணக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் எமக்கு தந்திருந்து அதை நாம நடைமுறைக்கு யூஸ் பண்றோமோ அப்பதான் நம்ம மனிதர்கள். இல்ல அது இருக்குது அதை உள்ளத்தோட நம்ம வச்சுட்டோம்னா அப்ப நம்ம மிருகங்களுக்கு சமனா என்ன செய்யறோம், மாறுகிறோம். இதை யூஸ் பண்ணதை அல்லாஹ் தந்திருக்கிறான். இப்போ ஒருத்தன் வந்து இது சரி இது பிழைன்னு வளமையா தெரிஞ்சுக்கிறான். எங்க போனாலும் இது சரி இது பிழை, இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா சரியா வருமா? சரி பிழைன்னு நம்ம படிப்பதை எதற்காக தெரியுமா? ஃபாலோ பண்ணுவதற்காக, அதை பின்பற்றி நடப்பதற்காக, அதை மாற்றிக்கொள்வதற்காக, நம்மை பண்படுத்திக் கொள்வதற்காக. எங்கெல்லாம் நம்ம இது சரி இது பிழை ஒரு அறிவுக்காக வச்சுக்கொள்வோம் அப்படின்னுட்டு போறோமோ அங்கெல்லாம் கொஞ்சம் மிருகத்துக்கு என்ன செய்யறோம், நம்ம சமனாகிறோம். நம்ம மாற்றிக்கொள்வதற்கான இந்த முயற்சியை நம்ம என்ன செய்யல, எடுக்கவில்லை என்பது அர்த்தம். இந்த முன்னுரை நம்ம மனதில் இருக்கணும். அல்லாஹு தாலா பண்பாட்டு முகத்துக்கான வாய்ப்புகளை நமது உள்ளத்தில் என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். இதை நம்மிட்டிருந்து என்ன செய்யாது, போகாது. நமது சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கின்ற வரைக்கும் அந்த அறிவு என்ன செய்யும், நம்ம மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். இது ஆரம்பமாக நாங்கள் பதிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.